யாழ் மாவட்டத்தில் அச்சுவேலி கோப்பாய் பகுதிகளில் திருட்டில் ஈடுபட்ட சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டிருந்தார். கைது செய்யப்படுகின்ற நேரத்திலே யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பிரிவு பதில் பொறுப்பு அதிகாரியின் வயிற்றில் கடித்து அவர் தப்பிக்க முயன்றதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் குறித்த கொள்ளையன் தொடர்பாக அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. திரைப்படத்தை விஞ்சிய அளவிற்கு இந்த சம்பவங்கள் பதிவாகி இருப்பதாக அவரது வாக்குமூலத்தின் அடிப்படையிலே தெரிய வந்திருக்கின்றது. இது தொடர்பாக வெளியான செய்திகளை தொடர்ந்து பார்க்கலாம். குறித்த சந்தேக நபர் யாழ்ப்பாணம் புங்குடுதீவு பகுதியை சொந்த இடமாக கொண்டவர். இவர் கடந்த சில வருடங்களுக்கு முன்பிருந்தே திருட்டில் ஈடுபட்டு வந்திருக்கின்றார். இவ்வாறு கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் திருட்டில் ஈடுபட்டுவிட்டு மலேசியாவுக்கு சென்று அங்கு வசித்து வந்த நிலையில் மீண்டும் அவர் கொழும்புக்கு வந்திருக்கின்றார். இவ்வாறு கொழும்புக்கு வந்த நிலையில் கடந்த 2022ஆம் ஆண்டிலிருந்து கொழும்பிலிருந்து காரில் மனைவியுடன் யாழ்ப்பாணத்துக்கு வருவார். யாழ்ப்பாணத்திலே ஏதாவது விடுதிகளில் தங்கியிருப்பார். தொடர்ந்து பகல் வேளையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற சில பகுதிகளுக்கு சென்று எந்த வீட்டில் திருடலாம் என்பது தொடர்பாக நோட்டமிட்டு பார்ப்பார். அதன் பின்னராக அதிகாலை 1 மணி மற்றும் 3 மணிக்கு இடையிலே அவர்கள் தெரிவு செய்த வீடுகளுக்குள் புகுந்து திருடுவதற்கான முயற்சிகளை மேற்கொள்வார்கள். அவ்வாறு இவர்கள் இரவு வேளைகளில் சென்று அந்த தெரிவு செய்யப்பட்ட வீடுகளுக்கு அருகிலே இருக்கின்ற பகுதிகளில் ஒரு துவிச்சக்கர வண்டியை திருடுவார்கள். திருடிவிட்டு கணவன் துவிச்சக்கர வண்டியில் அந்த வீட்டுக்கு சென்று விடுவார். அதாவது எந்த வீட்டில் திருடப் போகின்றோம் என்று தேர்வு செய்தார்களோ அந்த வீட்டுக்கு கணவன் துவிச்சக்கர வண்டியில் சென்று விடுவார். மனைவி வீட்டுக்கு அண்மித்த பகுதியிலே காரில் அவரை இறக்கிவிட்டு அவர் சென்று விடுவார். அதன் பின்னராக குறித்த நபர் வீட்டுக்கு சென்று நகைகளை திருடுவார், பணத்தை திருடுவார். ஆனால் தொலைபேசி உட்பட்ட இலத்திரனியல் பொருட்களை அவர் திருடுவதில்லை. இவ்வாறு பணம் நகைகளை திருடியதன் பின்னர் அதே துவிச்சக்கர வண்டியில் அந்த வீட்டிலிருந்து சில தூரம் செல்வார். சென்றுவிட்டு அந்த துவிச்சக்கர வண்டியை பச்சைக்குள் போட்டுவிட்டு மனைவியை அழைத்து காரிலே ஏறி கொழும்பு சென்று விடுவார். இவ்வாறுதான் அவர் இந்த திருட்டிலே ஈடுபட்டிருக்கின்றார். இப்படி திட்டமிட்டு இவர்கள் திருடி வந்த நிலையில் தான் பல முறைப்பாடுகள் குவிந்திருக்கின்றன இவ்வாறான திருட்டு சம்பவங்கள் தொடர்பாக. இந்த நிலையில் தான் யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு போலீசார் இவரை கைது செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு கொழும்பிலே அவரை கைது செய்திருந்தார்கள். அப்போது யாழ்ப்பாண குற்றத்தடுப்பு பதில் பொறுப்பதிகாரின் வயிற்றில் கடித்துவிட்டு அவர் தப்பித்துச் செல்ல முற்பட்டிருக்கின்றார். அதனை தாண்டியும் அவரை பிடித்துக் கொண்டு வந்து யாழ்ப்பாண போலீஸ் நிலையத்திலே தடுத்து வைத்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அவரது மனைவியை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. அது தவிர யாழ்ப்பாணம் தவிர்ந்த ஏனைய வெளி மாவட்டங்களில் இவர்கள் திருட்டில் ஈடுபட்டார்களா என்பது தொடர்பான விசாரணைகளும் தற்பொழுது இடம்பெற்று வருகின்றது. 90 பவுன் நகைகளுடன் இவர் இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதனை தாண்டி கொழும்பில் ஒரு வீட்டை இவர்கள் கொள்வனவு செய்திருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அதுபோலாது இருவரும் பிரான்சுக்கு செல்வதற்காக முகவர் ஒருவரிடம் பெருந்தொகை பணத்தை கொடுத்திருப்பதாகவும் தற்பொழுது தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. தொடர்ந்து குறித்த கொள்ளையனிடம் விசாரணை மேற்கொள்ளப்படுகின்றது.
மேலதிக நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்பட இருக்கின்றன. இந்த சம்பவம் தற்பொழுது ஒரு பாரிய கொள்ளை சம்பவமாக பதிவாகி இருக்கின்றது. திரைப்படத்தை விஞ்சிய அளவிற்கு மிக பெரும் கொள்ளையில் இவர்கள் திட்டமிட்டு தம்பதியினராக இவ்வாறு திருட்டு சம்பவங்களில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்பது தொடர்பான செய்திகள் தற்பொழுது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.